கோவில் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கிற பக்த கோடிகளுக்கு பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி, வாழ்த்துக்கள். இப்போ இந்த பாம்பன் சுவாமி, ஸ்ரீமத் பாம்பன் குமரகுரு சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். அவர் சித்தர், முனிவர், ஞானி, இந்த மாதிரி ஏராளமான பெயர்கள் இருந்தாலும் அன்றாடம் வணங்கக்கூடியவர்களுக்கு அவர் அருள் பளித்து கொண்டிருக்கிறார். பாம்பன் ஐயாவுடைய ஜீவ சமாதி, அவர் பிறந்தது ராமேஸ்வரம் பாம்பன் கோயில், பாம்பன் மண்டபம், அங்கே தான் அவர் பிறந்தார். அதுக்கப்புறம் வலசையில் அவருடைய நினைவு மண்டபம் இருக்குது. சித்தர் இருக்கும் இடம் நம்மளுடைய திருவான்மியூர் பாம்பன் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுரு சுவாமிகளுடைய திருக்கோவில். இந்த திருக்கோயிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கும் அவர் அருள் பளித்து கொண்டிருக்கிறார். நினைத்ததை செய்து கொண்டிருக்கிறார். நினைத்ததெல்லாம் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். காலில் அடிபட்டவங்க, மனம் பாதிக்கப்பட்டவங்க, அதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளோடு வரக்கூடியவர்களுக்கு அவர் அருள் பளித்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உள்வாங்கி அப்படி தியானத்தில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து அவரை நினச்சி அப்படியே உருகி மனமுருகி அவர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் எல்லோருக்கும் நன்மை செய்து கொண்டிருக்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு திருக்கோவில். அங்கே வராத விஐபியே கிடையாது, நிறைய பேர் வராங்க. குறிப்பாக சொல்லணும்னா தமிழிசை சவுந்தரராஜன், சின்னம்மா, அமைச்சர் தாமோ அன்பரசன், ஆர்பி உதயகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள். இப்போ சமீபத்தில் கூட அவர் ரெகுலராக ஒரு மண்டல குழு தலைவர் எஸ் வி ரவிச்சந்திரன் அவர் வந்து எல்லா நாட்களிலும் அவர் கிடைக்கிற டைமெல்லாம் அவர் வந்து அன்னதானம் போட்டுட்ருக்கு, எல்லாருக்கும் பக்த கோடிகளுக்கு அன்னதானம் கொடுத்துட்டே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் வந்து உலகத்திலே தலைச்சிறந்த தானம். சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது. அன்னதானம் போடுறவங்கள சிவன் விட மாட்டார். இப்போ பாம்பன் கோயிலில் நிறைய பேர் அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் அன்னதானம் போடுறது அவங்களுக்குடைய, அதை அவங்களுக்கு கொடுக்கணும், பொதுமக்களுக்கு இது கொடுக்கணுன்னு அவங்க நினைக்கிறதுனால பாம்பன் ஐயா அவங்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்குறார். அதனால் அன்னதானத்தை இவங்க அள்ளி வழங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அதில் பங்கு பெற்று அருள் அருள் பெற வேண்டும். தொடர்ந்து நம்மளுடைய பாம்பன் ஐயாவுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அவரை மனமுருகி வேண்டினால் அவரோடு இருக்கின்ற மயில் வாகனத்தோடு எம்பெருமான் முருகன் அவருடைய சக்தி மிகுந்த அவருடைய சக்தியாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிற, நம்மளையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற கண்கொள்ளா காட்சியாக இருக்கக்கூடிய அவருடைய திருவடி சூலத்தில் கை வைத்து அப்படியே மனம் முருகி நம்மளுடைய வேண்டுதல் என்னென்னவெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் நீங்கள் பெறலாம் என்பது என்னுடைய நம்பிக்கை. எனக்கு மாத்திரமல்ல, அனைவருக்கும் அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுரு சுவாமிகள். நிச்சயமாக உங்களுக்கு நேரமும் காலமும் பொற்காலமாக அமைய அந்த காலங்களையெல்லாம் நீங்கள் கடந்து அவரை மனதார நீங்கள் நினைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நல்லது நடக்கும். என்னோடு இணைந்து பல திரைப்படங்களில் பல சீரியல்களை எடுத்த இயக்குனர் சுந்தரேஸ்வரன் அவர்கள் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக இங்கே வந்திருக்கிறார். அவருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று வணங்கி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.